பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த லிக்யூட் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். எதுக்காக அப்படின்னா நைட் டைமில் வந்து கிச்சனில் வந்து இந்த கரப்பாம்பூச்சி தொல்லைகள் வந்து ரொம்ப இருக்கும் இல்லையா? ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி லிக்யூட் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா நைட் டைமில் பாத்திரத்தெல்லாம் விளக்கிட்டு கிச்சனை க்ளீன் பண்ணிவிட்டு இதை வந்து கொஞ்சம் ஒரு கிளாத்தில் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதை நல்லா தொடச்சி விட்டுட்டோம் அப்படின்னா கிச்சனில் வந்து கரப்பாம்பூச்சி தொல்லையே இருக்காது. அதே மாதிரி நீங்கள் கரப்பாம்பூச்சியை பார்த்தா கூட இந்த ஸ்ப்ரேயை வந்து நீங்கள் அதை மேலே தெளித்து விட்டுட்டீங்க அப்படின்னா அது செத்துரும். ஸோ இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதை ரெடி பண்ணுறதுக்கு நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் நம்ம என்னென்ன ஆட் பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா ரெண்டே பொருள் தான் ஆட் பண்ண போகிறோம். இது கூட வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற எந்த ஷாம்புவாக இருந்தாலும் நம்ம இதுக்கு வந்து எடுத்துக்கலாம். ஸோ ஷாம்பு பார்த்தீங்கன்னா இந்த அளவு எடுத்துக்கோங்க. இது கூட தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த தண்ணியை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் இது கூட நம்ம வந்து வினிகர் ஆட் பண்ண போகிறோம். இது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நம்ம டக்குன்னு வந்து ரெடி பண்ணி கூட இதை வந்து நம்ம லிக்விடை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போது தண்ணி ஆட் பண்ணியாச்சு இல்லையா? ஸோ இப்போது இது கூட ரெண்டு மூடி அளவுக்கு நம்ம வினிகர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போது இதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும் ரெடி பண்ணுறதுக்கு. அதே மாதிரி இது வந்து ரொம்ப எஃபெக்டிவாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கரப்பாம்பூச்சி ரொம்ப இருக்குது அப்படின்னும் போது இந்த லிக்விட் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து நம்ம ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் வந்து ஊற்றி வச்சுக்கலாம். ஸோ பாட்டில்லாம் வந்து சின்ன சின்னதாக கூட இருக்கும். ஸோ அதில் வந்து நீங்கள் ஊற்றி வச்சுட்டு ஸோ நைட் டைமில் வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. அதே மாதிரி இது கொஞ்சம் அதிகமாகவே நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா நைட் டைமில் என்ன பண்ணலாம்னா சிங்க்கில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி விட்டுறலாம். சிங்க் வழியாக வர கரப்பாம்பூச்சிலாம் வந்து வரவே வராது. ஏன்னா இதோட ஸ்மெல்லுக்கு வந்து அது வந்து கண்டிப்பாக வரவே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இந்த லிக்விட் பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணியாச்சு. இதை வந்து இப்போ நம்ம வந்து ஸ்ப்ரே பாட்டிலில் நம்ம ஊற்றி வச்சுட்டு நம்மளுக்கு தேவையான போது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு பத்து நாளைக்கு அந்த மாதிரி வந்து நம்ம ரெடி பண்ணி நம்ம பாட்டிலில் ஊற்றி வச்சுட்டு நம்ம நைட் டைமில் நம்ம கிச்சன் க்ளீன் பண்ணும்போது நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். ஆனால் இப்போ நம்ம பண்ண போகிற செகண்ட் டிப் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி. அது வந்து நம்ம அட் அ டைமில் நம்மளுக்கு தேவையான போது கூட நம்ம ரெடி பண்ணி நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். இதை வந்து ரெடி பண்ணி வைக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம்னா கரம் மசாலா பொடி, அதாவது பட்டை கிராம்பு இருக்கு இல்லையா? ஸோ இந்த வாசத்துக்கு வந்து கண்டிப்பாக கரப்பாம்பூச்சி வரவே வராது. இந்த டிப்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் கரம் மசாலா பொடி எடுத்துக்கிறேன். இந்த கரம் மசாலா பொடியோட நான் தண்ணியை ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணியை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து இதை வந்து ஸ்ப்ரே பாட்டிலில் நம்ம ஊற்றி வச்சுட்டு ஸோ இப்போ நம்ம தேவையான போது ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். அந்த டிப்ஸை விட இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இது உடனே சட்டுன்னு நம்ம ரெடி பண்ணிடலாம்.
இதை வந்து நம்ம ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுட்டு ஸோ இதை வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பூச்சி தொல்லைகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா இந்த கரம் மசாலா பொடி ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. இப்போ நாம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் அப்படியே பக்கத்தில் இருக்க அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you. Thanks for வாட்சிங்.